அன்புறவுகளே, நம்ம வந்து ஒரு விலை கம்மியான மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். அந்த மார்க்கெட் இல்லாமல் ஒட்டகக்கறி வாங்க வந்திருக்கோம். ஒட்டகக்கறி வாங்கி அதை சாப்ஸ் மாதிரி வச்சு பரோட்டாவோட சாப்பிட்ணும் அப்படின்னு மக்கள் விரும்பினாங்க. அதுக்காக ஒட்டகக்கறி வாங்க வந்திருக்கோம். இன்னும் நிறையா ஐட்டங்கள் உள்ளே இருக்குது அப்படின்னாங்க. என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க. இப்போ அன்புறவுகளே, நம்ம வந்த மார்க்கெட்டு இதுதான். இந்த மார்க்கெட்டு தான் சீப் அண்ட் பெஸ்ட் மார்க்கெட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மார்க்கெட்டு பூட்டியிருந்தாங்க. திருப்பி இந்த மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மார்க்கெட் இருக்கும் அப்படின்னாங்க. நம்ம கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லா காய்கறிகள், காய், கறி, கனி அனைத்து பொருளும் கிடைக்கும். நண்பர் ராசிக் பாய், என்ன பிரச்சனைனா, நம்ம ஊரில் வந்து ஒரு பல்சர் பைக் இருந்துச்சான். அதை பார்த்தோன்னே ஆள் வந்து இதாகிட்டார், ஒரு ஃபீல் ஆகிட்டார். ஊரில் பல்சர் பைக் வச்சுருக்காராம், இதை பார்த்தோன்னே ஒரு ஃபீல் ஆகிட்டார். அப்படியே எனக்கே இந்த விஷயம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பல்சர் பைக்கெல்லாமா இங்கே நிற்கிது, வண்டி இருக்கு, ஆனால் இந்தியா வண்டி நிறைய வண்டி இருக்குது, பல்சர் பைக் இருக்குது அப்படின்னு இப்போ தான் நான் பார்க்குறேன். காய்கறி கடையில் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியான காய்கள், ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. இது வந்து கிண்ணி கோழி. இங்கிட்டு வந்து கிண்ணி கோழி வச்சுருக்கோம் பாருங்க, நம்ம ஊர் மாதிரி கிண்ணி கோழி. இது நாட்டுக்கோழி. ஏ கித்தனை?
ओ 40 रियाल।
60.
वो ऐसा एक पीस अरबीन।
40 ரியாலாம்.
ओ हवा चाहिए।
கத்து வரேன் கீ கீ கீன்னு. ஓ ஓ சஃபேத் வாலா ஓ உஸ்கா ஓ
और 20 रियाल का
ஏ தோ. இது வந்து புறா, வெள்ளை புறா வச்சுருக்காங்க சூப்பராக. இந்த வெள்ளை புறா வந்து 20 ரியால், ரெண்டு பீஸ் 20 ரியால். வாத்து இருக்குது. ஓ டக்கு இத்தனை?
वाला सादा वाला 30 रियाल का, काला वाला 50 रियाल का।
அது வந்து 25, 30 அந்த மாதிரி பல ரேஞ்சில் வச்சுருக்காங்க. கோழி வந்து உயிர் கோழி 13 ரியாலாம். இப்படி பல வகையில் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இது வந்து நாட்டுக்கோழி வச்சுருக்காங்க பாருங்க. இந்த நாட்டுக்கோழி 50 ரியாலாம். நாட்டுக்கோழி 50 ரியாலு. புறா 2 புறா 20 ரியாலு.
भाई कबूतर कितना है भाई?
வா,
कबूतर 2 15 रियाल।
2 15 रियाल।
எது என்ன சொன்னாங்க?
ரெண்டு இது 15 ரூபா ஆகும். 2 15 ரியால்.
15 ரியாலா?
புறா புறா
அது எப்படி என்ன ஒரு நிமிஷம்.
இது காடை வச்சுருக்காங்க.
60 টাকা।
இங்கிட்டு வந்தோம்னா பழங்கள் வச்சுருக்காங்க. பழங்கள்லாம் அப்படியே தக தகன்னு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, ஆரஞ்சு, வாழைப்பழம், பப்பாளி அப்படின்னு எல்லா பழமும் வச்சுருக்காங்க. இந்த கடையில் பாருங்கள், பக்கத்தில் பலாப்பழம் வச்சுருக்காங்க. மணக்குது பலாப்பழம். நல்ல பலாப்பழம் அருமையான பலாப்பழம்.
Chili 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 chili.
பலாப்பழம் மட்டும் இல்லை, அதே மாதிரி இளநீ வச்சிருக்காங்க.
হ্যাঁ, না জিন্নার জিন্নার চিনি।
ஏ கித்தனா இளநீ 10 ரியால்.
10 রিয়াল 10 রিয়াল 10 রিয়াল 10 রিয়াল किलो 12 रियाल किलो 12 रियाल किलो 12 रियाल।
ஏ கித்தனா கிலோ 12 ரியால். பலாப்பழம் கிலோ 12 ரியாலா.
12 ரியால் தமிழில் சொல்லுங்க. அமராதேசி பால்வாசி.
அதே மாதிரி மாம்பழம் வச்சிருக்காங்க.
थोड़ा सामने जाओ, थोड़ा सामने जाओ।
சூப்பர் பெரிய பழம், பெரிய மாம்பழம் வச்சிருக்காங்க.
கையில் எடுத்து காமிங்கண்ணே.
ये बांग्लादेशी टाका का कितना भाई?
बांग्लादेश का मांगा 10 रियाल 10 रियाल।
बांग्लादेश का है
10 ரியால் கிலோ.
10 ரூபா.
நல்லா மணக்குது, செம வாசனையா இருக்குப்பா. நிறைய ஐட்டங்கள் இங்கே வச்சிருக்காங்க. பப்பாளி பழம் இது வந்து 5 ரியாலாம், ஒரு கிலோ 5 ரியாலு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
குற்றாலத்தில் விற்பால லெச்சி பழம் அரைச்சி காமிங்க. லெச்சி பழம்,
லெச்சி 40 ரியால். அது குற்றாலத்தில் விற்கிற பழமெல்லாம் இங்கே விற்கிறாங்க. பார்த்துக்கங்க. இந்த பழம் வேணும்னா இந்த கடையை நான் காட்டுறேன் உங்களுக்கு.
லெச்சி பழம் குற்றாலத்தில் உள்ள குற்றாலத்தில்
இந்த கடையில் வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து 13 ரியால் அந்த பழம்.
கடை பேர் கேட்டுக்கோங்க, பாத்திமா ஜுவல்லரி.
பட் மாஷா அல்லாஹ் வேறு லெவலில் பழமாக வச்சுருக்காங்கப்பா.
இதெல்லாம் போடணும் நீங்கள் டக்குன்னு. சுக்ரியா பாய்.
ஓகே, அது இது வந்து நம்ம ஊர் வெத்தலை கிடையாது. இது வந்து பங்களாதேஷ் வெத்தலை. வெத்தலை, பாக்கு, இங்கிட்டு பாக்கு எல்லாம் விற்கிறாங்க இங்கே. இது வந்து நம்ம ஊர் ஸ்நாக்ஸு. சுண்டாளி பட்டாணி சுண்டல், பட்டாணி சுண்டல். இது கடலை வறுவல். இது வறுத்த கடலை. ஆலா ஆலா ஆலா. இது வறுத்த கடலை.
معكم ريال ولا معك خمسة كيف تسبر؟ يلا
இன்னும்
গরম গরম।
கரம் கரமா எடுக்கிறான் பாருங்க. கரம் கரம் கரம். அது உப்புலே கிண்டி இது பண்ணுறாப்புல கடலை. நம்ம ஊர் சீப்பாக கிடைக்கும். இங்கே வந்து காய்கறிகள், பழங்கள் சீப்பாக கிடைக்கும். கறியும் இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் இன்றைக்கி வந்து கறி வந்து ரொம்ப டஃப் காம்படிஷன். ஒரு ஆள் மட்டும்தான் கறி வச்சுருக்காரு. அந்த கடை மட்டும்தான் கறி கடை. அப்படிங்கிறனால வேறு கறி கடை இல்லை. ஒரே ஒரு மீன் கடை இருக்குது. அந்த மீன் கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன் இப்போ. இதுதான் மீன் கடை. மீன் வந்து நல்லா நிறைய எல்லா மீனுமே ஓரளவு வச்சுருக்காங்க. மீனெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இப்போ தான் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வந்து. இதான் ஒட்டகக்கறி நம்ம வாங்க வந்திருக்கோம். அதுக்கு அப்புறம் பாருங்கள் ஒட்டகம்.
பீஸு சொல்லுங்க நீங்கள். பீஸை சொல்லுங்க.
சோட்டா சோட்டா கட்கிறோம். இதே ஒட்டகத்தினுடைய நுரையீரல். இது நுரையீரல். ஒட்டகத்துக்கு எவ்வளோ பெரிய நுரையீரல் பாருங்கள். அப்பா,
ஒட்டகத்துக்கு எவ்வளோ பெரிய
நுரையீரல் இருக்குது. ஒட்டகத்தோட தோல், ஒட்டகத்தோட பின்ஜப்பை இங்கே தனியாக தொங்குது. மற்ற கறியெல்லாம் எடுத்திருக்கா தனித்தனியாக தொங்குது. இது வந்து ஈரல். அன்புறவுகளே, ஒட்டகக்கறி வாங்கியாச்சு. ஒட்டகக்கறி முதல் முறையாக நம்ம செய்ய போகிறோம். கிரேவி, ஒட்டக கிரேவி, ஒட்டக கிரேவி வித் பரோட்டா செய்வோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கு. இந்த ஒட்டகக்கறிகள், வாத்து, கோழி முட்டை, காய்கறிகள் இது எல்லாமே கிடைக்கும் இந்த இடம். லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 10 ரியாலுக்கு முட்டை, 5 ரியாலுக்கு எண்ணெய், 25 ரியாலுக்கு கறி, 10 ரியாலுக்கு உயிர் கோழி, 15 ரியாலுக்கு வாத்து, வேற என்ன 2 ஜோடி புறா 10 ரியாலு, 15 ரியாலு, இப்படி பல வகையான வெரைட்டியில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறையா வந்து பழங்கள் நிறையா வச்சுருக்காங்க. பழங்கள் வந்து நம்ம சிட்டியில் கிடைக்காத பழங்கள் கூட இங்கே வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கையில நமக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. பட் இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஏரியா. இது வந்து அரசாங்கத்துக்கு தெரிஞ்சும் தெரியாமல் நடக்கக்கூடிய ஏரியா அப்படிங்கிறனால இது எல்லா நாளும் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே இந்த சந்தை கூடும். இதில் ஸ்பெஷல் என்னென்னா வெள்ளிக்கிழமை மட்டும் பிரத்யேகமாக அதிகமான கூட்டங்கள் வரும், அதிகமான மக்கள் கூடுவாங்க, அதிகமான வியாபாரங்கள் நடக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதனால் இங்கே உள்ளவங்க லொக்கேஷன் போடுறேன், வந்து பார்த்து வாங்கிங்க. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிங்க. ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எல்லா கறியும் கிடைக்கும், விலை கம்மியாக. ஓகேயா? ஓகே, நம்மளோட வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.